Hello friends, welcome back to Mummy Kitchen. Today Mummy கிச்சனில் ரொம்ப சூப்பரான மட்டன் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து ஒன் கேஜி வந்து மட்டன் வாங்கினேன். ஸோ என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து மட்டன் குழம்பு வச்சா பிடிக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் தனியாக வந்து நூறு கிராம் எடுத்து மட்டன் அவங்களுக்காண்டி ஸ்பெஷலாக வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து செய்ய போகிறேன். ஸோ இப்போ நான் மட்டன் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கூடவே மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன குக்கரில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம், ஏன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் தனியாக பண்ணுறதுனால ஆயில் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பட்டை சேர்த்துக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வந்து வெங்காயம் வதங்குது பாருங்கள். ஸோ நல்லா வந்து கைவிடாமல் அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். கரெக்டாக வந்து பொன்னிறமாக வரட்டும். காஞ்ச மிளகாய் மூணு எடுத்து வச்சுருந்தேன். அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாய் தூள் போடாமல் இதுதான் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நல்லது, அதிகமாக வந்து காரமாகவும் இருக்காது. ஸோ குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறனால காரம் இல்லாமல் நான் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்காம இது சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கார்லிக் சேர்த்துக்கலாம், ஜிஞ்சர் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம், சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தேன், ஸோ அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி. லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் குக்கரை. நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சரியாக வந்து கரெக்டாக அஞ்சு விசில் வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நல்லா வந்து கறியும் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம்.
ஸோ உருளைக்கிழங்கு நான் வந்து நிறையா மூணு சேர்த்துருக்கேன். ஸோ அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாகவும் அப்படியே கிரேவியோடு இருக்கும். ஸோ என்னோடய குழந்தைங்களுக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். வந்து மட்டன் மட்டும் போட்டோம்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சால். நான் எப்போவுமே வந்து மட்டன் எடுத்தேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு தனியாக இந்த இந்த மாதிரி நூறு கிராம் எடுத்து வச்சு அவங்களுக்கு பண்ணிடுவேன். ஸோ அவங்க வந்து குழம்பு வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து இது அவங்களுக்காண்டி ரொம்ப ஸ்பெஷலாக தான் பண்ணுறேன். காரம்லாம் கம்மியாக வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து நல்லா ஹையாக வச்சுருக்கேன் அடுப்பை. ஸோ நல்லா வந்து கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து உருளைக்கிழங்குலாம் சல்லி வெந்துருச்சான்னு நல்லா பார்க்குறேன். இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்குறேன். உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா கரெக்டான பதத்துக்கு எல்லாம் வந்துருச்சு. ரொம்ப சூப்பராகவும் இருக்குது பார்க்கும் போதே. ஸோ நல்லா வந்து கிரேவியோடு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும் போதே தெரியும். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். போதும், கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Tata, bye bye.